கல்லில் ஒளி எழுப்பி கடல் அலைகளில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி நெல்லில் மணி பழுத்து நிலைத்த பொருளாகி மெல்லியரால் மெல்லிதழால் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவைகூட்டும் செந்தமிழே வாழியவே, சிந்தி வரும் ஐந்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே, சிந்தாய் எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம் பயின்ற நறுந்தமிழே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். இதுவரை எந்த ஒரு நிகழ்வுகளிலும் இப்படி ஒரு குழந்தையை தலைமை பொறுப்பேற்று அழகு பார்த்து நான் பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்து எப்பொழுதுமே என்னுடைய அடுத்த கட்ட நகர்விற்கு துணையாக இருக்கக்கூடிய அன்பு அத்தை உஷா அத்தை அவர்களுக்கும் சக்தி மாமா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் நாங்கள் சந்திக்கும் சவால்கள் என்ற தலைப்பை கேட்டவுடனே மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளிடம் பேசுவதற்கு கூட நேரமில்லாத காலகட்டத்தில் குழந்தைகளுடைய மனதில் என்ன விஷயங்கள் இருக்கும், அவர்களுடைய சிந்தனை என்னவாக இருக்கும், அவர்கள் என்ன மாதிரியான பாதையை கடக்கிறார்கள், எந்த விதமான சவால்களை சந்திக்கிறார்கள் என்று கேட்க வேண்டும் என்று சிந்திப்பதற்கே ஒரு பெரிய மனம் தேவை. ஆனால் இப்படி ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி அதில் குழந்தைகள் பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்கும் அத்துணை குழந்தைகளின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை அன்பு குளோபல் குடும்பத்திற்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைப்பு நாங்கள் சந்திக்கும் சவால்கள். ஒரு 4 சவால்களை பற்றி மட்டும் முதலில் நான் உங்களிடம் பேச ஆசைப்படுகிறேன். முதலாவது சவால் கவனச்சிதறல். அந்த காலகட்டத்தில் எல்லாம் ஊருக்கு ஒரு டிவி இருக்கும், 6 மாதத்திற்கு மட்டுமே ஒரு முறை ஒரு திரைப்படம் இருக்கும், 2 மாதத்திற்கு ஒரு முறை அலைபேசியில் உரையாடல் இருக்கும் என இப்படி விரல் விட்டு எண்ணிவிடக்கூடிய அளவிற்கு கவனச்சிதறல்கள் மிக மிக குறைவாக இருந்தன. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வீட்டிற்கு ஒரு தொலைக்காட்சி, மாதத்திற்கு 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள், மேலும் ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த 5 பேரிடமும் குறைந்தபட்சம் 5 கைபேசிகள் கட்டாயம் இருக்கிறது. இப்படி பலவிதமான கவன சிதறல்களுக்கு இடையே தினம் தினம் தொலைக்காட்சிகளோடும் கைபேசிகளோடும் கத்தியின்றி ரத்தமின்றி ஒரு 3வது உலக போரை நடத்தி அதில் வெற்றி கண்டு நாங்கள் எங்கள் குறிக்கோளை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இது மாபெரும் சவால் தானே. இந்த சவாலில் நீங்கள் எங்களை பாராட்டாவிட்டாலும் கூட பரவாயில்லை, மற்றவர்களோடு ஒப்பிட்டு எங்களை காயப்படுத்தாதீர்கள் அன்பார்ந்த பெற்றோர்களே. இரண்டாவது சவால் ஒப்பிடுவதன் வழி. இன்றைக்கு 90% குழந்தைகள் சந்திக்கக்கூடிய சவால்களில் ஒன்று ஒப்பிடுதல். தொட்டதற்கெல்லாம் ஒப்பிடுவது. அந்த பையன் இப்படி படிக்கிறான், இந்த பொண்ணு இப்படி படிக்கிறா என்று தொடங்கி காலையில் இவ்வளவு நேரத்துக்கு எந்திரிச்சு படிக்கிறா, நைட்டு இவ்வளவு நேரத்துக்கு படுத்துதான் தூங்குறா என்பது வரைக்கும் நீங்கள் எங்களை பற்றி தெரிந்து கொண்டதை விட மற்ற பிள்ளைகளை பற்றி தெரிந்து கொண்டதுதான் அதிகம் அன்பான பெற்றோர்களே.
ஒன்றே ஒன்றை மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உலகத்தின் தோட்டத்தில் எல்லா மலர்களும் ரோஜாக்களாக வேண்டியதில்லை. மற்ற மலர்களுக்கும் அதன் தனி மணம் உண்டு, ரோஜா மலருக்கும் அதன் தனி பொலிவு உண்டு. அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதனுடைய குறைகள் மட்டுமே நம்முடைய கண்களுக்கு தெரியும். அவற்றை ரசித்து பாருங்கள், ஒவ்வொன்றும் தன்னியல்பாய் மலர்ந்து கொண்டிருக்கும். அந்த அழகை உங்களால் ரசிக்க முடியும். இது மலர்களில் மட்டுமல்ல, குழந்தைகளாகிய நாங்களும் அப்படித்தான். எங்களை ஒப்பிடாதீர்கள். ஏனென்றால் ஒவ்வொரு குழந்தையும் மற்றொரு குழந்தையின் நகல் அல்ல. ஒவ்வொரு குழந்தையும் மற்றொரு குழந்தையின் நகல் அல்ல. தனக்கான தனித்திறமைகளை கொண்டு இந்த புவியில் தன்னியல்பாய் மலர காத்திருக்கக்கூடிய அதிசயங்கள் தான் குழந்தைகள். மூன்றாவது சவால், கேட்கப்படாத கனவுகள். ஒரு வீட்டில் அப்பா குடிப்பழக்கமுடையவராக இருக்கிறார். தினமும் குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து தன்னுடைய குடும்பத்தை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கொண்டு வருகிறார். குறிப்பாக அவருடைய குழந்தை, அவருக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. தினமும் குடித்து விட்டு வந்து ஒரு நாள், மா நீ கலெக்டர் ஆகணும்டா அப்படின்னு சொல்ல வேண்டியது. மறுநாள் குடிச்சிட்டு வந்து, மா நீ டாக்டர் ஆகணும்டா அப்படின்னு சொல்ல வேண்டியது. மீண்டும் குடித்து விட்டு வந்து, மா நீ ஆடிட்டர் ஆகணும்டா அப்படின்னு சொல்ல வேண்டியது. அப்போது அந்த குழந்தை தன்னுடைய தகப்பனாரிடம் ஒரு சிறு புன்னகையை மட்டுமே விடுப்பாள். அந்த புன்னகைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும் கண்ணீரின் வலி, அவளுடைய கண்ணீரின் மொழி யாருக்கு புரியும்? அழுத அவளுடைய கண்களுக்கு மட்டுமே அந்த கண்ணீரின் வலியும் மொழியும் புரிந்து, அந்த கண்ணீரோடு சேர்ந்து அவளது கனவுகளும் கரைந்தே போய்விடுகிறது. அவளுடைய ஆழ் மனதில் அது புதைந்தே போய்விடுகிறது. ஒரு குழந்தை இவ்வாறாக தன்னுடைய பெற்றோர்களிடம் சொல்லுகிறான், பா அம்மா, நான் வந்து இந்த உலகத்தை பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல எனக்கு முதல்ல தெரிகிறது அதனுடைய வண்ணங்கள் தான். வண்ணங்களால் இந்த உலகமே அழகாக என் கண்களுக்கு தெரிகிறது. அதனால நானும் ஒரு ஓவியனாக ஆக போகிறேன். இந்த உலகத்தை தாளில் மிக அழகாக வடிவமைத்து வரைய போகிறேன் அப்படின்னு சொல்றான். உடனே அவருடைய பெற்றோர்கள் சொல்றாங்க, அப்பா இதுலலாம் பிரைட் ஃபியூச்சர் இல்லப்பா, ஐடி ஃபீல்டில் தான் உனக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குன்னு சொல்றாங்க. பெற்றோர்களே, ஒன்றே ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களிடத்திலே அன்பாக நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட உண்மை. பிற்காலத்திலே ஐடி ஃபீல்டிற்கு தான் ஃபியூச்சர் இருக்கிறதே தவிர ஐடி ஃபீல்டில் உங்கள் பிள்ளைக்கு ஃபியூச்சர் இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எங்களுடைய கனவுகளை கேளுங்கள், எங்களுடன் பேசுங்கள். நாங்கள் எங்களுடைய தனி திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருங்கள். இல்லாவிட்டாலும் கூட பரவாயில்லை அன்பான பெற்றோர்களே, உங்கள் கனவுகளை எங்கள் மேல் திணிக்காதீர்கள். அடுத்த சவால் மதிப்பெண்கள். மதிப்பெண்கள் என்ற போரில் தன்னையே தொலைத்து கொண்டிருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கு அன்றைய காலகட்டத்தில் எல்லாம் உங்களுடைய இளமை பருவத்தை கில்லிதண்டா, கபடி, நொண்டி, ஏன் சுருக்கமா சொல்லணும்னா பாதி நாள டயர் ஓட்டியே கழிச்சிட்டீங்க. ஆனா இன்னைக்கு உங்க பிள்ளைங்களை மட்டும் நீட் கிளாஸ், ஜேஇ கிளாஸ் இது போதாதுன்னு physics tuition, maths tuition, chemistry tuition எல்லா டியூஷனுக்கும் வண்டியில இருக்க 2 சக்கரம் போதாதுன்னு காலில் 2 சக்கரத்தை கட்டிக்கிட்டு கூட்டிட்டு போய் விடுறீங்க. சரி, இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு பிளஸ் மைனஸ் ஆல்ஃபா பீட்டா எல்லாத்தையும் மண்டையில ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடுவோம். அது எப்படிதான் தெரியலங்க, இந்த அப்பா அம்மா படிக்கும் போது ஒரு நாள் வந்து எட்டி பார்த்ததா சரித்திரமே கிடையாது. கரெக்டாக டிவி பார்க்கும்போது வந்துருவாங்க, கரெக்டாக ஃபோனை பார்க்கும்போது வந்துருவாங்க. அப்படி நாங்கள் படிக்கிறப்போ வந்துட்டா அதுதான் உலகத்திலே 8வது அதிசயமாக மாறிடுமோ என்னவோ தெரியல. அன்னைக்கு கரெக்டாக அந்த குழந்தை 2 நிமிஷம் படுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க அப்பா வந்துடுறாரு. What are you doing my child அப்படின்னு கேட்குறாரு. பா 2 மினிட்ஸ் ரெஸ்ட்டுப்பா அப்படின்னு சொன்ன உடனே அப்பா சொல்றாரு, my dear, the change of work is called ரெஸ்டடா, the change of work is called ரெஸ்டடா, சீக்கிரம் சீக்கிரம் போய் பயாலஜி கிளாஸ்க்கு ரெடி ஆகுன்னு சொல்றாரு. அப்ப அந்த குழந்தையோட மனநிலைமை என்னவாக இருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள் பெற்றோர்களே. அன்பார்ந்த பெற்றோர்களே, தயவு கூர்ந்து உங்களிடம் கேட்கிறேன், எங்களை இந்த இயந்திர வாழ்க்கையிலிருந்து தயவு செய்து விடுவித்து விடுங்கள். விளையாடுவதற்கு கூட உரிமை கிடைக்காத காலம், எங்களுடைய தனித்திறமைகளை காக்க நாங்கள் செய்யக்கூடிய போராட்டம், பெற்றோர்கள் எங்கள் மீது வைத்திருக்கக்கூடிய மௌன எதிர்பார்ப்புகள் மீதான கவலை, நாளைய உலகை பற்றிய அமைதியான பயம், இது எல்லாமே நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சவால்கள் தான் அன்பார்ந்த பெற்றோர்களே. கடைசியில் நான் யார் என்ற கேள்வி. ஒரு நாள் நம்முடைய பயணத்தை திரும்பி பார்க்கும் பொழுது நான் எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்று திரும்பி பார்க்கையில் அந்த குழந்தைகளின் மனதில் என்ன தோன்றும் என்று சொன்னால், நான் இவர்களுக்காக ஓடினேன், இவர்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறேன், இவர்களுக்காக ஓட வேண்டும் என்ற திருப்தியற்ற பதில் மட்டும்தான் அவர்களுக்கு கிடைக்கும். எப்போது நான் என் கனவுகளை நோக்கி பயணம் செய்ய போகிறேன், எப்போது நான் யார் என்ற உண்மையை இந்த உலகம் அறியும்படி நான் செய்ய போகிறேன் என்ற கேள்வி அவர்களை வதைக்கும். அன்பார்ந்த பெற்றோர்களே, இன்று பெற்றோர்கள் எல்லோரும் தன்னுடைய பிள்ளைகளிடம் நீ பெரிய வேலைக்கு போகணும்டா, பெரிய வேலைக்கு போகணும்டா என்று சொல்லுகிறீர்கள். இரண்டு விஷயங்களுக்கான வித்தியாசங்களை நான் சொல்லுகிறேன். ஒன்று பெரிய வேலை, இன்னொன்று பிடித்த வேலை. பெரிய வேலையை செய்யும் பொழுது அது கடனுக்காகவும் கடமைக்காகவும் ஒரு நிம்மதியற்ற வேலையாக இருக்குமே தவிர, அவர்களுக்கு பிடித்த வேலையை செய்யும் பொழுது அதில் அவர்களுடைய சுய சிந்தனை வெளிப்படும், அதன் மூலமாக அவர்களுடைய தனித்திறமை வெளிப்படும், அவர்கள் தனியாக இந்த உலகில் மிக அழகாக மிளிர்வார்கள். அது போன்று ஒரு நிம்மதியான வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் பெரிய வேலைக்கு போவதை விட பிடித்த வேலைக்கு போவது என்பதே மேல்தானே. அதனால் உங்கள் பிள்ளைகளிடம் உங்களிடம் ஒரு வேண்டுகோள் மட்டும் நான் வைத்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 10 நிமிடமாவது உங்களது பிள்ளைகளிடம் பேசுங்கள். ஏனென்றால் நீங்கள் அவர்களிடம் வைத்திருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகளைப் போல அவர்கள் உங்களிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பார்ப்பில்லாத அன்பிற்காக மட்டுமே அவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த பெற்றோர்களே, அந்த குழந்தையினுடைய மனதில் எவ்வளவு பெரிய வலி இருந்தாலும், அந்த குழந்தையினுடைய மனதில் எவ்வளவு பெரிய சுமை இருந்தாலும், அந்த குழந்தையினுடைய மனதில் எவ்வளவு பெரிய வேதனை இருந்தாலும், அது எல்லாவற்றையும் கரைத்துவிட உங்கள் ஒரு அரவணைப்பு மட்டுமே போதுமானது. உங்கள் புரிதல் மட்டும்தான், உங்கள் அன்பு மட்டும்தான், உங்கள் ஆறுதல் மட்டும்தான் அவர்களுக்கு ஆகச்சிறந்த நம்பிக்கை. அதை மட்டும் அவர்களுக்கு கொடுத்து பாருங்கள். நீங்கள் நினைக்கின்ற உயரத்தை விட எட்டாத உயரத்திற்கு அவர்கள் கட்டாயம் சென்று விடுவார்கள். அன்பார்ந்த பெற்றோர்களே, இப்படி பார்க்கும் பொழுது பெற்றோர்கள் மீது மட்டும் நான் குறை சுமத்துகிறேன் என்று நினைக்காதீர்கள். எப்படி ஒரு பட்டம் உயரமாக பறப்பதற்கு ஒரு நூல் மிக முக்கியமோ, எப்படி ஒரு பாறை வலிமையான சிலையாக மாறுவதற்கு ஒரு சிற்பி மிக முக்கியமோ, எப்படி ஒரு கப்பல் வழி மாறாமல் செல்வதற்கு அதற்கு திசை காட்டி மிக முக்கியமோ, அதே போல்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பெற்றோர்கள் இருக்கிறார்கள். நாம் இந்த வயதில் சந்திக்கக்கூடிய இந்த சவால்களைப் போல அவர்கள் அவர்களது வயதில் எண்ணற்ற சவால்களையும் சந்தித்திருப்பார்கள். எனவே பெற்றோர்கள் நம்மை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைப்பதை விட, பெற்றோர்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகள் பெற்றோர்களையும் புரிந்து கொண்டால் எல்லா சவால்களையும் இணைந்தே சந்தோஷமாக சந்திக்கலாம். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சவால்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறிவிடும். நன்றி, வணக்கம்.